எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை மாதம் இருபத்தெட்டாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. சிவன். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கவுரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி துவி தியை பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் மற்றும் சந்திர தரிசனம். ராசி பலன் மேஷம் மறதி, ரிஷபம் தடை, மிதுனம் உயர்வு, கடகம் மேன்மை, சிம்மம் பக்தி, கன்னி இன்பம், துலாம் ஓய்வு, விருச்சிகம் கஷ்டம், தனுசு லாபம், மகரம் தனம், கும்பம் போட்டி, மீனம் கவனம். மருத்துவக் குறிப்பு: தூதுவளை உண்பதால் மூச்சு வாங்குதல், காது அடைத்தல் மற்றும் காது மந்தம் விலகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: இனிய முகம் உறவை வளர்க்கும்.